ஹாய் மக்களே, இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது ஃபுட் விலாகு தாங்க. அதாவது இங்கே ஒரு ஏரியாவில் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு சோனா ஃபேமிலி தாபா அப்படின்ட்டு ஒரு ஃபுட்டு இருக்குது. ஒரு பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட்னு சொல்லலாம். அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். அதுக்கு முன்னாடி போகிற வழியில் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு அப்படியே சும்மா அப்படியே ஒரு மேலோட்டமாக பார்த்துட்டு போவோம் அப்படிங்கிறதான் ஒரு சும்மா ஒரு ட்ராவல் மாதிரி போயிட்டுருக்கோம். அந்த ஹோட்டலை பற்றி சொல்லணும்னா மிகப்பெரிய ஒரு ஹோட்டலே சொல்லலாம். அதாவது அந்த ஏரியாவில் அந்த ஹோட்டலுங்கிறது ஃபேமஸான ஒரு ஹோட்டலு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நிறையா வண்டி வசதி சொல்கிற நிப்பாட்டுறதுக்கு சரி, டாய்லெட்டும் சரி, எல்லா வசதியும் அங்கே இருக்குது. அதை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி என்ன ஊர் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மறக்காமல் வந்து நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் அது என்ன ஊர், அது எங்கே இருக்குது அப்படின்ட்டு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி வாங்க, நம்ம லைட்டாக சொல்கிறது ஒரு ட்ராவல், பைக் ட்ராவல் அப்படியே ஜாலியாக இங்கே இந்த ஹைவேல என்னென்ன நடக்கு அப்படின்ட்டு பார்த்துட்டே போகலாம். அதாவது இந்த ஹைவே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சேலம் பெங்களூர் ஹைவே. அதாவது நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் போகிற ரூட்டில் நம்ம போயிட்டுருக்கோம். பார்த்தா உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். அதை நம்ம எப்படி என்ன சொல்கிறது, பெங்களூர் நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். அதே நீங்கள் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு பார்த்தீங்கன்னா அதாவது சேலம் போகிற ரூட் அது பாருங்கள். லெஃப்ட் சைடில் பாருங்கள், ஏதோ சொல்கிறது ராட்சச எந்திரம் போல், அதாவது இறக்கி வச்சுருக்காங்க. என்ன யூஸுக்குனே தெரில, பர்பஸ்க்குனே தெரில. இங்கே பாருங்கள், அநேகமாக இதை பார்த்தா அந்த ஜல்லிக்கல்லாம் அரைக்கிறத அந்த மாதிரி மிஷினெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஏன் அப்படி இங்கே இறக்கி வச்சிருக்காங்கன்னா நம்மளுக்கு எதுவும் தெரியல. நேற்று ஒரு நாள் நல்லா மழை பெஞ்சுங்க மக்களே. ஆனால் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த மழை பெஞ்சதுக்கு இன்றைக்கோட வெயில் தாக்கம் வந்து வேற லெவலாக இருக்குது. சரியான வெயில் அடிக்குது பார்த்துக்கோங்க. பாருங்க, இப்போ லைட்டாக அப்படியே கொஞ்சம் அந்த மேகங்களும் கொஞ்சம் கொஞ்சம் சூரியனை மறைக்கிறதுனால அப்படியே கொஞ்சம் நல்லா இருக்குது. ஏன்னா அந்த சைடு பாருங்க, ஃபுல்லாக அப்படி சொல்கிறாங்க, வெளிச்சம் பாருங்க, எப்படி சொல்கிறது, அந்த சூரிய வெளிச்சம் எப்படி பாருங்க சுட்டு எரிக்குது போல. அந்த அந்த பக்கம் பாருங்க, நேற்று மழை பெஞ்சதுக்கு கொஞ்சம் மேகங்கள் அப்படியே கொஞ்சம் மறைச்சதுனால கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் இதாக இருக்குது, கொஞ்சம் நல்லா வந்த மாதிரி இங்கே இருக்குது. இப்போ பாருங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறையா ஆடு மாடுகள் எல்லாம். எப்பா என்ன இந்த வண்டி இந்த ஓட்டு ஓட்டுறான், பயங்கர ஓட்டு ஓட்டுறான். கப்பல்ஸ் பாருங்க, ஜோடியாக ஒரு கப்பல்ஸ் போவான். ஒரு ட்ராவல் வந்திருக்காங்க போல, லாங் ட்ராவல் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்காங்க போல். இங்கே ஆனால் என்னதான் சொன்னாலையும் நைட்டில் கொஞ்சம் ட்ராவல் பண்ணுறது சுவாரஸ்யமாக இருக்குது. இருந்தாலையும் கொஞ்சம் பகலுங்கிறது, ஏன்னா அந்த மாதிரி கோடை காலம்னால வெயில் ஜாஸ்தியாக இருக்கா, அதனால நம்ம ஏரியா சரியாக ட்ராவல் பண்ண போகிறதில்ல. ஏன்னா நிறைய என்ன சொல்கிறது, ரெண்டு மூணு வீடியோ நைட்டில் விளாக் பண்ணி போட்டிருப்பேன். அதை நிறையா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்க. அதே மாதிரி ஏன் இன்னும் நைட்டில் வீடியோ அப்லோட் பண்ணல அப்படின்னு நீங்கள் கேட்க ஒரு கேள்விக்குறியாக உங்கள் மனசுக்குள்ளே இருக்கலாம். ஆனால் பட்டு கண்டிப்பாக அதை அப்லோட் பண்ணியே ஆகணும். ஏன்னா நேற்று ஃபுல்லாக மழை, அதனால் காரணம் மழைங்கிறதுனால நம்ம வெளியே எங்கேயும் போக முடியல, அதாவது வண்டியை ஓட்ட முடியல. அந்த அளவுக்கு மழை கொஞ்சம் சேறு சகதியமாக இருந்ததுனால கொஞ்சம் வண்டியை ஓட்ட முடியல. ஏன்னா வண்டியை ஓட்டுறதுனா வச்சுக்கோ அந்த அளவுக்கு. இங்கே பாருங்க மக்களே, ஏதோ ஊர் பண்டிகை போகலன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் பாருங்க லைட்டு. ஆனா இந்த மாதிரி ஹைவேஸ் பக்கத்துல அந்த ஆரணை கட்டிட்டு பேசிட்டு இருந்தா வண்டி வர்றது சவுண்டே கேட்காதுன்னு நினைக்கிறேன். ஆனா கண்டிப்பா இது மாதிரி தவிர்க்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஆரணங்கிறதெல்லாம் உள்ளூருக்குள்ள ஊருக்குள்ள வச்சா பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ஹைவேஸ்ல வைக்கிறது ரொம்ப எங்க ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு டேஞ்சர்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய வண்டி போக்குவரத்து, ஏன்னா ஆரணம் அடிச்சாவே நம்மளுக்கு சரியா கேட்காது. இங்க பாருங்க, என்னங்க அந்த கோயில் விசேஷம் நினைக்கிறேன். ஏதாவது எல்லாம் பண்டிகை, ஏதாவது ஏப்ரல் மே மாதம் ஸ்டார்டிங் ஆச்சுன்னா பண்டிகை போட்டுருவாங்க. இங்க பாருங்க மக்களே, இங்க பாருங்க அந்த குழந்தைக்கு போற வழியில பாருங்க, பார்த்தா தெரியும் எல்லாம் வேஷம். எப்படி சொல்றது, ஒரு வேஷம் கட்டிட்டு போறாங்க. அது என்ன வேஷம்னே தெரியல. இடுப்புல வந்து வேப்பத்தலை கட்டிட்டு போறாங்க. இங்க பாருங்க, அந்த கோயில் தான் மக்களே. சரியான விசேஷம் நினைக்கிறேன். கண்டிப்பா இது இந்த பண்டிகை நடக்கிறப்ப கண்டிப்பா ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி ஆகணும். தலையில வாழ ஏறுது, யாரா திட்டுறாங்க போல. ஓ my God, இங்க பார்த்தா தெரியும் நமக்கு இந்த ரோடு முழுக்க ஒரே ஆரணையே கட்டியிருக்காங்க. நம்மளுக்கு சும்மாவே நம்மளுக்கு சொல்றது வண்டியை வந்தால் சவுண்டும் கேட்காது, ஆர்ன் அடிச்சா சவுண்டும் கேட்காது. இந்த மாதிரி வந்து சவுண்டு கேட்டால் நம்மளுக்கு என்ன பண்ணும், எதுக்கு தான் வர வண்டி கூட கேட்காது, நமக்கு தெரியாது. இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டு அந்த லாஸ்ட்டுக்கும் ஒரே சொல்கிறது டென் டென் தான் அப்படியே ஃபுல்லாக லைட்டு தான், ஆறுனு தான் ஃபுல்லாக. இருந்தாலும் கண்டிப்பாக இது வந்து பண்டிகை கொண்டாடுறது தப்பு சொல்ல வரல, இருந்தாலும் சேஃப்டி ஃபஸ்ட்டு. இந்த பாருங்க, அம்மா பாருங்க, அங்கிருந்து சாமி கும்பிட்றாங்க. கடவுள் மேலே என்ன ஒரு பக்தி பரவசம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு மக்களே வந்து நைட்டோட சொல் பகலோட நைட்டு தாங்க வண்டி நிறைய பாஸ் ஆகிட்டு இருக்கு. ஆமாம், எங்கெல்லாம் பார்த்தா வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு வண்டி எப்படி போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த நைட்டில் தான் வண்டி நிறையா வண்டி பாஸ் ஆகிட்டு இருக்கு. ஆனால் எக்கச்சக்கமான வண்டி பாஸ் ஆகிட்டு இருக்கு. அதாவது நைட்டில் தான், அதாவது பகலை விட பகல கூட நீங்கள் ஏதோ அங்கங்கே ஒன்று தான் பார்க்கலாம், எதிர்பார்க்கலாம். ஆனால் நைட்டில் தாங்க. இது பாருங்க, இங்கே ஒரு ஒரு கோயில் இருக்கு போல, அருள்மிகு புலிசாத்தம்மன் முனியப்பன் கோயிலாங்க இது. இதுலயும் ஒரு காலத்துல ஃபேமஸாக இருந்தது. ஆனால் பட் என்னன்னா அது கொஞ்சம் சரியா இது பண்ணுறதுனால அதை அப்படியே கண்டுக்காம விட்டாங்க மக்கள் வந்து. இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இந்த பைப் போடுறேன் அது போடுறேன்ட்டு நிறையா குழியை தோண்டி நிறையா மரங்கள் அழிச்சது தான் இது ஒழிய அந்த மரத்தை வந்து பாதுகாக்க யாருமே கிடையாது. இங்கே பாருங்க, இந்த நிறையா அந்த மரக்கன்றுகள்லாம் பாருங்க. ஐயோ பாவங்க, அந்த மாடு பாருங்க, குறுக்க அந்த ரோடு குறுக்க வந்துட்டு இருக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, அந்த வண்டி தலையில சொல்றது காருக்கெல்லாம் பறந்துட்டு வருவானுங்க. ஏதோ விட்டா என்னத்துக்கும் ஆகுறதுங்க, பாவங்க, வாயிலா ஜீவங்க அதெல்லாம் பாவம். நினைச்சு பார்க்கும் போதே பாவங்க. அதெல்லாம் சொல்றது சாப்பாட்டுக்கு ஓசரம் அது இந்த பக்கம், அதாவது ஃபுட்டுக்காக அந்த பக்கம் தேடி திரியுதுங்க பாவம்.
நினச்சி பார்க்கும் போதே ரொம்ப கொஞ்சம் பரிதாபமாக தான் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை இல்லை. நேற்று தாங்க சும்மா ஏதோ ஒரு ஒரு அரைவல்ல மழை அப்படி இப்படி பேஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ரொம்ப மழையெல்லாம் கிடையாது. ஏன்னா அடிச்சு வெயில் அந்த அளவுக்குங்க. ஏன்னா சரியான வெயில் அடிச்சது, கொஞ்சம் நஞ்சம் வெயில் கிடையாது. பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெயில். அந்த அளவுக்கு ஏதோ கொஞ்சம் மழை பெஞ்சதுனால கொஞ்சம் அந்த ஈட்டு கொஞ்சம் தணிச்சிருக்குது, அவ்வளோதான் சொல்ல முடியும். என்னன்னா இப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த மழைக்கே இவ்வளோ வெயில் அடிக்குது. எங்கே அந்த ம பேஞ்ச மழைக்கு பூரா சொல்கிறது அந்த பூமியில் இருக்கிற ஈரப்பதம் பூரா இழுத்துட்டு இழுத்து உறிஞ்சு போகிறோம். அப்புறம் எங்கே போய் நம்ம இது பண்ணுற வேண்டியதாக இருக்குது. இங்கே பாருங்க, உள்ள அப்படியே காஞ்சி கருவடாகி கரமாக இருக்கு பாருங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து இந்த ஹைவேஸ் வந்து இப்போ கொஞ்சம் சமீபத்தில் வேலை நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அதாவது நிறையா ஒரு ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய தமிழ்நாட்டிலேயே ஒரு பேசப்படக்கூடிய ஒரு இடம்னா அது இந்த இடம் தான். அது சொல்லவே தேவையில்லை, நிறைய மக்களுக்கு அது தெரியும். அந்த மாதிரி இடம் தான். அந்த இடத்துல வந்து ஹைவேஸ் வந்து ரோடு வேலை ஆரம்பிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நான் ரெண்டு மாதம் ஒரு மூணு மாதத்துக்குள்ளே ஆரம்பிச்சிருவாங்க மேபி எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அதுக்கான ஒரு பணிகள் வந்து நடந்துட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பக்கமாக இந்த இடம் போட்டு அப்படியே இந்த பூமியோட இது எப்படி சொல்கிறேன்னா அந்த மண்ணுடைய தரத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது கண்டிப்பாக இன்னும் நடந்துட்டு இருக்கு. இப்போ தான் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன், எல்லாம் கழட்டி வச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த காங்கிரீட்டு, அதாவது அந்த எல்என்டி காங்கிரீட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காங்கிரீட்டுக்கு தேவையான அமைப்புகள்லாம் வந்து அமைச்சிட்டாங்க. அதுக்கான பணிகள் எல்லாம் முடிச்சு வச்சிருக்காங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும், அது க்ரீன் கலர் இருக்கிறது பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரால் ஃபுல்லாக வளைச்சு பிடிச்சி அதுக்கான பணிகள் வந்து திட்டவட்டமாக முடிக்கப்பட்டு வச்சிருக்காங்க. அதே பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் வந்து அங்கே பணியில் வந்து வேலை செய்கிறவங்களுக்கு அவங்களுக்கும் தகுந்த மாதிரி ஒரு ரூம், அதாவது ஒரு லென்த்துக்காக பார்த்தீங்கன்னா இருங்க நல்லா தெரியல, ஒரு வீடு மாதிரி ஏதாவது கட்டி கொடுத்துருக்காங்க. பார்த்தா தெரியும். அங்கே பாருங்க, அப்படியே ஒரு ஷெட்டு மாதிரி அமைச்சிருக்காங்க. இந்த பணி தான் அங்கே பாருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜல்லி எல்லாம் ஃபுல்லாக கொட்டி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாற்பது ஐம்பது டன் பக்கம் மேலே கொட்டி வச்சுருக்காங்க. அந்த பணிகள்லாம் நட நடந்துட்டு இருக்கு நினைக்கிறேன் தீவிரமாக. பார்த்தா நம்மளுக்கு நல்லா தெரியும். அநேகமாக எனக்கு தெரிஞ்சு மேபின்னு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு மூணு மாதத்துக்குள்ளே அந்த பணி தொடங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் போக்குவரத்துங்கிறது கொஞ்சம் நெரிசல் கொஞ்சம் ஆரம்பிக்கும், அது சொல்லவே தேவையில்ல. அநேகமாக எனக்கு தெரிஞ்சு வந்து மேபின்னு வந்து ரூட்டை மாற்றி விடலாம் இங்கே ஒரு இதாக இருக்குது, ஒரு ஒரு எண்ணம் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு.
நம்ம பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் மக்களே, நம்ம அந்த இதுக்கு நேராக சொல்கிறது அந்த ஃபே சோனா ஃபேமிலி தாபாக்கு நேராக வந்துட்டோம். இன்னைக்கு தான் அங்கே அந்த ஃபேமிலிக்கு எப்படி சொல்கிறோம்னா வச்சுக்கோ, அந்த ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறோம் ரெஸ்டாரண்ட்டில். அது எங்கேயும் இல்லைங்க, நம்ம தொப்பூரில். அதுதான் நம்ம தொப்பூரில் வந்து, அதாவது தொப்பூர் கேண்டீன் சொல்லுவாங்க. அந்த கேண்டீன்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் ஒரு பத்து அடி அஞ்சு அடிக்கு முன்னாடி வந்தீங்கன்னா அந்த ரெஸ்டாரண்ட்டு. இங்கே பாருங்கள், இதுதாங்க அந்த ரெஸ்டாரண்ட்டு. பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். இங்கே பாருங்கள், சோனா ஃபேமிலி தாபா ரெஸ்டாரண்ட்டு நல்லா இது தெரியுதுங்களா? நிறையா லாரி வசதி இங்கே பாருங்கள், ஹோட்டலில் பாத்ரூம் வசதி எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும் உங்களுக்கு. வாங்க என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம் மக்களை. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த சோனா ஃபேமிலி தாபாலா ஹோட்டல் சொல்கிற ரெஸ்டாரண்ட்டில் இருக்கோம். இன்றைக்கி அந்த ஃபுட்டு எப்படி இருக்குது, என்னென்ன ஃபுட்டு இருக்குது, டேஸ்ட் பார்க்காம இருக்கும். அதுக்கு முன்னாடி பாருங்கள், இங்கே வண்டி ஏற்றுறதுக்கு எக்கச்சக்கமான பார்க்கிங் வசதி தான் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாய்லெட் வசதியும் இருக்குது. நல்லா இங்கே இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் குறைஞ்சபட்சம் நம்ம நம்ம என்ன சொல்கிறது வண்டி நிறுத்திட்டு ட்ராவல் பண்ணிட்டு போகலாம், எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த சோனா ஃபேமிலி தாபா. அதான் நல்லா தெரியும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட இது ஹைவேஸில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்கிறது கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒரு இது சொல்லலாம். வாங்க உள்ளே போகலாம், என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு. முதல் நம்ம போய் சரியாக எப்படி சொல்கிறது நல்லா தாங்க இருங்க பார்க்குறதுக்கே. நல்லா ஒரு பாருங்க கூடார மாதிரி நல்லா போட்டிருக்காங்க. அதாவது ஒரு ஃபேமிலி தாபான்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு போட்டிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, பார்த்தா தெரியும், செம்மையாக இருக்குங்க மக்களே, வேலைலாம் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நல்லா அந்த ஓலையில் நல்லா ஈட்டு கூட இறங்காது, அந்த அளவுக்கு நல்லா ஒரு ஃபேமிலி உட்காந்து சாப்பிடலாம் போல். இங்கே பாருங்க, அதான் எப்படி சொல்லுவாங்க, இதுக்கு பேர் இதுதான் சோனா ஃபேமிலி தாபா அப்படி ஹோட்டல் அப்படின்னு பேர் வந்துச்சா அப்படிங்கிறது இதை பார்த்த உடனே தான் நம்மளுக்கே தெரியுது மக்களை. வேலைலாம் இருக்குது. அதாவது சும்மா ஏசியோட எப்படி ஜில்னஸ் எப்படி இருக்குமா அந்த அளவுக்கு சும்மா கூலிங்காக இருக்குங்க. அதாவது சும்மா அந்த சுற்றியும் பார்த்தீங்கன்னா அந்த சிமெண்டாலாம் அப்படியே கட்டிட்டு மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே ரவுண்ட் ஷேப் பாருங்கள், அந்த இதெல்லாம் வச்சு நல்லா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள் மூங்கில வச்சு நல்லா பெண்ணை பிடிச்சி அதுக்கப்புறம் அந்த ஓலையை சொல்கிற தென்னை கீத்தை வச்சு நல்லா ரவுண்ட் ஷேப்பில், அதாவது ரொம்ப சொல்கிறது ஒரு கோபுரம் மாதிரி நல்லா அந்த ஷேப் கட்டியிருக்காங்க. வேலைலாம் இருக்குது. அதுவும் ஃபேன் ஒரு சின்ன ஒரு குட்டி ஃபேனு வேலைலாம் இருக்குன்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்கும். அதாவது இந்த மாதிரி ஒரு ஹோட்டலில் தொப்பூரில் இருக்குன்னா சொல்கிறது பெரிய ஒரு விஷயந்தான். அதாவது எப்படி சொல்கிறது, இந்த மக்களுக்கு வந்து ஃபேமிலியோடு சாப்பிட்றதுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது, நிறையா விஷயங்கள் எல்லாமே இருக்குது. பொறுமையாக உட்காந்துட்டு சாப்பிட்டு போகலாம், அந்த அளவுக்கு இடமும் இருக்குது. மக்களே, நம்ம கொஞ்சம் நேரத்தில் வந்ததுனால ஃபுட்டு கொஞ்சம் ரெடி ஆகிறதுக்கு லேட்டாக வந்துட்டாங்க. சாரி மக்களே, கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு ஃபுட்டு விழா கண்டிப்பாக எடுத்து போட்டாகணும். மறக்காமல் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இதுக்கான இங்கே வந்து ஃபுட்டு என்ன ஃபேமஸ்ஸு, அது இல்லாமல் அங்கே ஃபுட்டு எப்படி நல்லா இருக்கா அப்படிங்கிறது கண்டிப்பாக அது ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.
ஏன்னா நான் கொஞ்சம் மதியம் வந்திருக்கும் போல். நான் கொஞ்சம் கரெக்டாக ஒரு பதினோரு மணிக்கு வந்ததுனால இன்னும் கொஞ்சம் ஃபுட்டு ரெடி ஆகலை, கொஞ்சம் லேட் ஆகும், இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆகும்ட்டாங்க. நமக்கு வேலை இருக்குது. அந்த குட்டி பையன் சொல்லிட்டான், கேட்டதுக்கு அந்த குட்டி பையன் வந்து ஃபுட்டு ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் லேட் ஆகணும் அப்படின்ட்டான். இங்கே பாருங்கள், இதாங்க. மறக்காமல் அந்த சோனா ஃபேமிலிக்கு வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். வேலைலாம் இருக்கும் ஃபுட்டுலாம், நான் சொல்லவே தேவையில்ல. மறக்காமல் நம்ம வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. டாடா bye friends.